வணக்கம். அது ஒரு கடற்கரை கிராமம். தலைவருடம் காற்று, செவிவருடம் அலையோசை, பரந்த மணல் வெளி. தலைவியை விட்டு தலைவன் பிரிந்து சென்று விட்டான். அவன் போன வழி பார்த்து அவள் காத்து இருக்கிறாள். அவள் நினைவாக அவளிடம் இருப்பது ஒன்றே ஒன்றுதான், அவன் தேர் சென்ற வழித்தடம். அதை பார்க்கும் போதெல்லாம் அவன் நினைவு அவளை வாட்டும். அந்த வழித்தடத்துக்கும் வந்தது ஆபத்து. அவள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வழிகளில் உள்ள நண்டுகள் வெளியே வந்து அங்கும் இங்கும் அலைகின்றன. அப்படி அலையும் போது தலைவன் சென்ற அந்த வழித்தடத்தின் மேலும் நடக்கின்றன. அவள் பதறுகிறாள். நண்டிடம் சொல்கிறாள், நண்டே, தயவு செய்து அந்த தேர்த்தடத்தின் மேல் நடந்து அதை அழித்து விடாதே என்று வேண்டுகிறாள். தலைவனின் தேர் சென்ற தடத்தையே தன்னுள் இவ்வளவு பத்திரமாக வைத்திருப்பவள் மற்ற நினைவு தடங்களை எல்லாம் பொன்போல் தன்னுள் எப்படி பொதிந்து வைத்திருப்பாள் என்று நினைக்கையில் அவள் காதலின் அருமை தெரிந்து அவளை வாழ்த்த தோன்றுகிறதல்லவா? பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.